வணக்கம் நண்பர்களே, இது S V நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு முப்பது முட்டை வைக்கக்கூடிய ஒரு மேனுவல் வகை இன்குபேட்டர் தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது. இருபது நாளான கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது. தேவையான நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு அதை நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம பஸ் வசதி மூலயமா நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். வாங்க இந்த வீடியோவில் நம்ம அந்த இன்குபேட்டரு எப்படி மேக் பண்ணுறதுன்றதை தான் நம்ம காமிக்கிறேன். ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெர்மாகோல் பாக்ஸில் நம்ம ரெடி பண்ணுதுங்க. மேலே ஃபுல்லாக பார்சல் டேப்பு சேஃப்டிக்காக ஃபுல்லாக நம்ம அடித்து தான் அனுப்புகிறோம். இந்த இன்குபேட்டரு நம்ம கிட்டத்தட்ட நம்ம இதை ஒரு பத்து வருஷமாக இந்த மேனுவல் இன்குபேட்டரை நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இடையில இந்த பாக்ஸு சைஸ் வராததுனால நம்ம இடையில இந்த கம்மியான முட்டை ரேட்டுக்கு கொடுக்க முடியல. இப்போ பாக்ஸு அவைலபிள் இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டூ பின் இன் பண்ணுற மாரி இருக்கும். இதில் ஒரு ஃபேனு, ஒரு ஃபிஃப்டீன் வாட்ஸ் பல்பு கொடுத்துருக்கோம். சென்சார் கேபிள் ஒன்று தொங்குதுங்க. இதை நீங்கள் வீட்டு யூஸுக்கு தேவையானவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக பத்து முட்டை அஞ்சு முட்டைன்றவங்க முப்பது, அதிகபட்சம் முப்பது முட்டை வரைக்கும் இதில் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இது எப்படி ஒர்க்கிங் பிரின்சிபல் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ப்ளக்கை இன் பண்ணுறேன். இப்போ மிஷின் ஆன் ஆகிடுச்சிங்க. இப்போது லோ டெம்பரேச்சர் இருக்கிறதுனால இப்போ மேலே பாக்ஸில் எவ்வளோ காமிக்குதுன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ முப்பத்தி ஆறு புள்ளி மூணு இருக்குங்க. இப்போது மிஷின் இப்போ தான் ஆன் பண்ணுறதுனால லோ டெம்பரேச்சரில் காட்டுது, முப்பத்தி ஆறு புள்ளி மூணு இருக்குது. அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அது வந்து அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆனவுடனே தேர்ட்டி செவன் பாயிண்ட் செவனில் வந்து ஆஃப் ஆகிடும். நம்ம கட் ஆஃப் வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் செவன் வச்சுருக்கோம், அதில் வந்து கட் ஆஃப் ஆகிடும். இப்போ மிஷின் எப்படி உள்ளே எப்படி இருக்குன்னு ஆன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கிறதுனால ஆன் ஆகிடுச்சு. இப்போ சென்சார் கேபிள் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், பல்பு கிட்ட இதே ஆஃப் ஆகும். ஹீட் அதிகமாக இருக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகணும். அதுதான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் சென்சார் கேபிள் பல்ப் மேலே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இல்லை டுவெல் வோல்ட்டு டிசி ஒரு நாலு இன்ச்சு ஃபேன் ஒன்று கொடுத்துருக்கோம். இது நல்லா காற்று நல்லா த்ரோ பண்ணுங்கள். இப்போ டெம்பரேச்சர் அதிகமான உடனே ஆஃப் ஆகிடுச்சு. மீண்டும் காமிக்கிறேன் பாருங்கள், இப்போ ஆன் ஆகிடுச்சு. டெம்பரேச்சரு சென்சார் கேபிள் பல்ப் மேலே வைக்கிறேன், திரும்ப அதே ஆஃப் ஆகும். இது ஆட்டோமேட்டிக்காக அது டெம்பரேச்சர் எப்போல்லாம் லோவில் இருக்கோ அப்போல்லாம் ஆன் ஆகும். அது தேவையான டெம்பரேச்சர் வந்தோடனே அதுவே ஆஃப் ஆகிடும்.
இதில் இதை இதோட வேலை இதுதாங்க. முட்டையை வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நாலு டைம் கையால் திருப்பி விட்டிங்கன்னா போதும். வேறு ஒன்றும் அதிகமாக இதில் வேலை இல்லைங்க. ஒரு சின்ன வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க, ஒரு லேடிஸுங்க, இதெல்லாம் சூப்பராக ஹேண்டில் பண்ணலாம். பொரிப்பு திறன் நூற்றுக்கு நூறு சதவீதம், முட்டையோட தரம் நூறு சதவீதம் நல்லா இருக்குன்னா நூறு சதவீதமே இந்த மேனுவலில் பொரிக்குங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கஸ்டமர் நல்லா பயன்படுத்தி அவங்களோட ரிசல்ட்டை தான் நம்ம சொல்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாரோட ஆன்லைனை விட குறைந்த விலையில் நம்ம கொடுக்குறோம். நீங்களே செய்யணுன்னா கூட நீங்களே வாங்கி கூட இந்த இன்குபேட்டர் நீங்களே வீட்டிலே நீங்கள் மேக் பண்ணி வச்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது முட்டை மேனுவலு, நூற்றி பத்து மேனுவலு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு, ஆட்டோமேட்டிக்கு, உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாரி நம்ம இன்குபேட்டர் மேக் பண்ணி கொடுக்குறோங்க. தேவையான நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டில் நம்ம தாங்க சேல் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரையும் கம்பேர் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து நீங்கள் இன்குபேட்டராக இருக்கட்டும், இன்குபேட்டர் ஸ்பேர்ஸாக இருக்கட்டும், எல்லாரோட கம்மியான ரேட்டில் நம்ம பண்ணிகிட்டு இருக்குங்க. தேவையானவங்க கூப்பிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.